இன்று ஒரு கனவு நனவாகிவிட்டது. தமிழ்நாட்டின் புதிய முதலமைச்சராக சீமான் பதவியேற்றார்.
சீமானாகிய நான் தமிழகத்தின் முதல்வர்.
முதலாவது நடவடிக்கையாக நீர் மேலாண்மை மேற்கொள்ளப்பட்டது. சீமை உலை, நெகிழி ஒழிக்கப்பட்டு வேளாண்மை மீண்டும் உயிர் பெற்றது. ஒவ்வொரு வீட்டிலும் ஒருவருக்கு அரசு வேலை உறுதி. வறுமை ஒழிந்து சமநிலை உருவாகிறது. பெற்றோர்கள் தங்களின் பிள்ளைகளை அரசாங்க உத்தியோகத்தில் பார்க்கும்போது ஆனந்த கண்ணீர் வடிக்கின்றனர். மதுக்கடைகள் அனைத்தும் மூடப்பட்டன. பெண்களின் அழுகை துடைக்கப்பட்டது. குடும்பங்கள் மீண்டும் ஒன்றிணைந்தன. நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளுக்கு வித்திடப்பட்டது. தமிழர்கள் தங்கள் மண்ணில் தாங்களே தொழில் முனைவோர் ஆனார்கள். ஊழல் என்ற சொல்லே இல்லாத காலம். கையூட்டு வாங்குவோரும் கொடுப்போரும் சட்டத்தின் முன் தண்டிக்கப்படுகிறார்கள். வடக்கர்கள் தமிழர்களின் வேலைகளை தட்டி பறிப்பது தடுக்கப்பட்டது. வேலைக்கான கூலி முறைப்படுத்தப்பட்டது. நச்சு ஆலைகள் அரசின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டன. விதிமுறைகளை மீறுவோர் கடுமையாக தண்டிக்கப்படுகிறார்கள். மணற்கொள்ளை, மலைக்கொள்ளை, நீர் திருட்டு இவை அனைத்தும் முற்றிலும் தடுக்கப்பட்டன. கொள்ளையர்கள் சிறையில் அடைக்கப்பட்டன. இது ஒரு கனவு அல்ல. சீமான் தலைமையில் தன்னம்பிக்கையுடன் எழுந்த தமிழ்நாடு. ஒற்றுமை, ஒழுக்கம், உண்மையால் நிரம்பிய புதிய யுகம் தொடங்கி.